ஏற்கனவே நீ என்ன உன் மீது போடப்பட்ட வழக்கு என்ன? நீ உயர் ரக டூ சக்கர இரண்டு சக்கர வாகனத்தை வாங்கிட்டு அதில் வந்து நீ அடிப்படாத அளவுக்கு ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு ஏதோ ஒரு காலி ரோட்டில் வந்து வீலிங் பண்ணி அல்லது speed two fifty three hundred போகிற மாதிரி ஸ்பீடு அந்த இதுவை காமிச்சு எல்லாம் ஃபேக்காக உருவாக்கி சோசியல் மீடியாவில் நீ வந்து பணம் சம்பாதிக்கிறத பண்ண. அதை பார்த்துட்டு எத்தனை இளைஞர்கள் நானும் வந்து வீலிங் பண்ணுறேன், நானும் இரநூறு போகிறேன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அம்மா வாங்கி கொடுத்த பல்சரு தூக்கி இந்த சின்ன பைக்கு வச்சு ஓட்டி ஆக்சிடெண்ட்டாக எத்தனை பேர் செத்து இருக்காங்க என்ன? இப்போ அதனால தான் உன்னை கைது பண்ணி உள்ளே போட்டாங்க. இனி நீ காரில் போகிற, சரி ஏதோ அவசர கால் வந்த பேசினேன், மைக்கில் போடுறேன், இப்போ நம்ம கூட தான் கார் போகிறோம், திடீர்னு என்னடா தொடர்ந்து நாலஞ்சு கால் பண்ணிகிட்டே இருக்காங்க, என்ன விஷயம் கேட்போம்னு சொல்லிட்டு நம்ம மைக்கில் ஆன் பண்ணி கேட்குறோம். அதை விட ஸ்லோவாக ஓரமாக கட்டிட்டு அதை வீடியோ எடுத்து அந்த வீடியோவை வந்து நான் வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்காக யூடியூப்பில் அப்லோட் பண்ணி பண்ணேன்னு சொன்னால் இப்போ உன்னை கைது பண்ண உன்னை கொஞ்சுவாங்களா?
ம். ம்.
இதையும் சில பேர் சோசியல் மீடியாவில் என்ன கேட்டாங்க, இர்ஃபானை வந்து கைது பண்ணாமல் விட்டுட்டாங்க.
ம்.
அங்க ஒரு நாதாரி ஒன்று இருக்குது, எது இந்த இர்ஃபான்ன்ற ஒருத்தன்.
ம்.
அவன் என்னடான்னா தன்னுடைய மனைவி வந்து கருவுற்றிருக்கா, அவ பிறக்கிற குழந்தை ஆனா பெண்ணான்னு சொல்லி துபாயில் போய் கண்டுபிடிச்சான். சரி, நீ துபாயில் போய் கண்டுபிடி, கண்டுபிடிச்சி ரகசியமாக நீங்கள் வீட்டுக்குள்ளே வச்சுக்க வேண்டியதானே. அதை அதை எதுக்கு வந்து முக்கியமான அந்த யார் இந்த விஜய் டிவியுடைய செலி செலிபிரிட்டி எல்லாம் கூப்பிட்டு வந்து மிகப்பெரிய பார்ட்டியே நடத்துகிற நீ. இவன் என்ன பண்ணுறான், என்னை கைது பண்ணி சாராய கடை திறந்துருக்கு, அதனால எத்தனை பேர் சாகுறாங்க.
ம்.
சரி, சாராய கடையில் சாகுறாங்க, அதுக்காக நீ ஆக்சிடென்ட் பண்ணி சாகடிப்பியா? சாராய கடை இருக்கக்கூடாது உண்மைதான், அரசு அனுமதிச்சிருக்கு, ஓடுது, சாராய கடை மூட மாட்டேன்றீங்க, என்னையும் ஏன் கைது பண்ணுறீங்கன்னு கேட்குறேன்.
ம்.
அதே சில ஊடகங்கள் தலைப்பு செய்தியாக போடுறாங்க. இது சரியான கேள்வி. என்னடா சரியான கேள்வி? டிரைவிங் எதுக்கு கற்றுக்கணும்? அவசரத்துக்கு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு. அதை வந்து ட்ரெண்ட் ஆக்கணும், அதை வந்து யூடியூப்பில் டவுன்லோட் அப்லோட் பண்ணணும், அதன் மூலியமாக சம்பாதிக்கணும் அப்படின்றதுக்காக நீ வந்து அந்த போக்குவரத்து விதிமுறைக்கு முரணாக செயல்பட்டேன்னு சொன்னால் காவல்துறை கைதான் கைது தான் செய்யணும். என்ன கைது மட்டும் இல்லை, கையை காலை உடைக்கணுன்ற நான்.
சார், அவசர அவசரமா TTF வாசன் அவர்களை வந்துட்டு அப்படி குண்டு கட்டா தூக்கிட்டு போறாங்க போலீஸ். அவர் ஒரு விஷயம் கேக்குறாரு, ரோட்ல போய் பாருங்க எத்தனை பேர் ஹெல்மெட் போடாம போறாங்க, இப்ப போய் செக் பண்ணுங்க ட்ரங்க் அண்ட் டிரைவ் எத்தனை இருக்கும், நான் போனை வந்து கையில ஸ்பீக்கர் போட்டு தானே பேசினேன், காதுல வச்சா பேசினேன், எதுக்கு என்ன அரெஸ்ட் பண்றீங்க, எதுக்கு என்ன இப்படி புடிச்சிட்டு போறீங்கன்னு கேக்குறாரு. நீங்க அதை எப்படி சார் பாக்குறீங்க?
அதாவது ரோட்டில் சாராய கடை இருக்குது, ஹெல்மெட் போடாமல் போகிறாங்க, இல்லை அவசரத்துக்கு இதுக்காக போடுறாங்க போடுறாங்க.
ம்.
ஆனால் நீ வந்து அப்படி இல்லை, நீ வந்து ஃபோன் ஸ்பீக்கர் போட்டு தான் பேசுகிற, ஸ்பின் போடுற. நீ அந்த வீடியோ ஏன் எடுத்து அதை அப்லோட் பண்ணுற? நீ அதை பல இளைஞர்கள் பார்த்துட்டு அவன் அவன் கார் ஓட்டும் போது இப்படி பண்ணி அவன் என்ன போய் ஆக்சிடென்ட் ஆக்கி சாகணுன்றதா? ஏற்கனவே நீ என்ன உன் மீது போடப்பட்ட வழக்கு என்ன?
ம்.
நீ உயர் ரக டூ சக்கர இரண்டு சக்கர வாகனத்தை வாங்கிட்டு அதில் வந்து நீ அடிப்படாத அளவுக்கு ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு ஏதோ ஒரு காலி ரூட்டில் வந்து வீலிங் பண்ணி அல்லது speed two fifty three hundred போகிற மாதிரி ஸ்பீடு அந்த இதுவை காமிச்சு எல்லாம் ஃபேக்காக உருவாக்கி சோசியல் மீடியாவில் நீ வந்து பணம் சம்பாதிக்கிறத பண்ண. அதை பார்த்துட்டு எத்தனை இளைஞர்கள் நானும் வந்து வீலிங் பண்ணுறேன், நானும் இரநூறு போகிறேன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அம்மா வாங்கி கொடுத்த பல்சரு தூக்கி இந்த சின்ன பைக்கு வச்சு ஓட்டி ஆக்சிடெண்ட்டாக எத்தனை பேர் செத்து இருக்கான்.
ம், ம்.
என்ன இப்போ அதனால தான் உன்னை கைது பண்ணி உள்ளே போட்டாங்க. இனி நீ காரில் போகிற, சரி ஏதோ அவசர கால் வந்தால் பேசினேன், மைக்கில் போடுறேன், இப்போ நம்ம கூட தான் கார் போகிறோம், திடீர்னு என்னடா தொடர்ந்து ஒரு நாலஞ்சு கால் பண்ணிகிட்டே இருக்காங்க, என்ன விஷயம் கேட்போம்னு சொல்லிட்டு நம்ம மைக்கில் ஆன் பண்ணி கேட்குறோம். அதை விட ஸ்லோவாக ஓரமாக கட்டிட்டு அதை வீடியோ எடுத்து அந்த வீடியோவை வந்து நான் வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்காக யூடியூப்பில் அப்லோட் பண்ணி பண்ணேன்னு சொன்னால் இப்போ உன்னை கைது பண்ண கொஞ்சுவாங்களா?
ம்.
செருப்படி கொடுக்கணும் அந்த நாயெல்லாம்.
ம்.
இப்போ நம்ம இந்த இதுக்கு முன்னாடி நம்ம பேசணும் இல்லையா, அந்த விஜே அந்த அந்த பெண்ணு, இதுங்கெல்லாம் இதுங்கெல்லாம் ஒரு நாதாரி கூட்டங்கள்.
ஆமா சார். ஆமா, ஆமா. ம்.
எப்படியாவது சப்ஸ்கிரைப் அதிகமாகணும், ஒரு ட்ரெண்ட் ஆகணும், ட்ரெண்ட் ஆகி பணம் சம்பாதிக்கணும். எவன் எப்படின்னா போட்டோம் நாசமாக போட்டோம். நீ பேசுனது தப்பு இல்லை, பேசுனது அவசரத்துக்கு சில வேற நேரத்தில் நம்ம பேசுகிறோம்.
ம்.
போக்குவரத்து விதின்னு ஒன்று இருக்கா இல்லையா?
இல்ல, இருக்கு சார், இருக்கு.
அந்த போக்குவரத்து விதியை நம்ம மதிக்க மாட்டேன்னு சொன்னால் நம்மளாம் ரோட்டில் ஓட முடியாது, போக முடியாது. இப்படி போகிற கார் இப்படி வரும், இப்படி போகிற வண்டி இப்படி வரும் அப்படின்னு சொன்னால் அப்புறம் எங்கே ஓட்ட முடியும் வண்டியை?
ம். ம், ம்.
அப்போ போக்குவரத்து விதின்னு இருக்குது. லைசன்ஸ் கொடுக்கும்போது போக்குவரத்து விதிமுறைகள் என்னென்னு சொல்கிறாங்க இல்லையா? இப்போ ஃபோனு பண்ண பேசக்கூடாது, இல்லை இல்லை இப்போ கார் ஓட்டும்போது ஃபோன் பேசக்கூடாது, எல்லாம் பெல்ட்டு போட்டுருக்கணும், எல்லாமே விதிமுறைகள் இருக்கா இல்லையா?
ஃபோன் பேசக்கூடாது, ஹெல்மெட் போட்டிருக்கணும். ஆமா. பஸ் பெல்ட் போட்டிருக்கணும். ம்.
அப்போ அந்த விதிமுறைக்கு உட்பட்டு நீ வந்து ஓட்டி இருந்தேன்னா உனக்கு கைது பண்ணாங்கன்னா ஏன் கைது பண்ணாங்கன்னு கேட்கலாம்.
கண்டிப்பா. ம்.
இதையும் சில பேர் சோசியல் மீடியாவில் என்ன கேட்டாங்க, இர்ஃபானை வந்து கைது பண்ணாமல் விட்டுட்டாங்க.
ம்.
அந்த ஒரு நாதாரி ஒன்று இருக்குது.
ம்.
எது இந்த இர்ஃபான்ன்ற ஒருத்தன், அவன் என்னடான்னா தன்னுடைய மனைவி வந்து கருவுற்றிருக்கா, அவ பிறக்கிற குழந்தை ஆனா பெண்ணான்னு சொல்லி துபாயில் போய் கண்டுபிடிச்சான். சரி, நீ துபாயில் போய் கண்டுபிடி, கண்டுபிடிச்சி ரகசியமாக நீங்கள் வீட்டுக்குள்ளே வச்சுக்க வேண்டியதானே. அதை, அதை எதுக்கு வந்து முக்கியமான அந்த யார் இந்த விஜய் டிவியுடைய செலி செலிபிரிட்டி எல்லாம் கூட்டு வச்சு மிகப்பெரிய பார்ட்டியே நடத்துகிற நீ, அவனை கைது பண்ணன்றதுக்காக இவனை கைது பண்ணது தவறுன்னு சொல்லக்கூடாது. அவனை அந்த நாயையும் கைது பண்ணிருக்கணும், கைகால் உடைக்கணும் அவனையும். ஏன்னா அவனும் பணத்துக்காக தான் என்ன பண்ணுறான். அந்த நீ இப்போ சொல்லிட்ட கருவுற்ற, அதாவது என் பொண்ணு என் கருவுற்ற உடனே நீ ஆனா பெண்ணா தெரிஞ்சுக்கிட்ட, பாலினை தெரிஞ்சுக்கிட்ட, அதுக்கு விழா நடத்துகிற, அந்த குழந்தை செத்து பிறந்தோன்னா என்னடா பண்ணுவேன் irfan நான் கேட்குறேன். அதுவே வந்து திமுக அரசு என்ன பண்ணுச்சுன்னு சொன்னால் அவனுக்கு சாதகமாக வந்து அவனை கைது பண்ணாமல் வழக்கு தொடுக்காமல் அது வெளிநாடுன்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணிட்டாங்க, விட்டுட்டாங்க. ஏன்னா அது திமுகவுடைய குடும்ப நண்பர் அவன், அதுவும் தவறு தான்.
ம். ம்.
கைது பண்ணாமல் வழக்கு போடாமல் இருக்குது மிகப்பெரிய தவறு அது. நாளைக்கு நான் கூட துபாயில் நானே இங்கேயே ஒரு ஸ்கேன் எடுத்துகிட்டு யாருன்னா எடுத்து போய் எடுத்துகிட்டு கேட்டால் துபாயில் எடுத்தேன், அமெரிக்காவில் எடுத்தேன், ஆப்பிரிக்காவில் எடுத்தேன்னு சொல்ல முடியாதா? இல்லை அமெரிக்காவில் ஆப்பிரிக்காவில் எடுத்த மாதிரி நான் செட்டப் பண்ண முடியாது சென்னையில் உட்காந்துக்கிட்டேன்.
வாய்ப்புகள் இருக்கு. ம்.
யாரோ தேவனும் பண்ணலாம், பண்ணலாமா இல்லைங்களா?
பண்ணலாம். ம்.
அப்போ இதெல்லாம் ஒரு தவறான முன்னுதாரணம். இந்த நாய்களெல்லாம் செலிபிரிட்டின்னு சொல்லிக்கிட்டு இந்த அரசியல்வாதிகள் வந்து அவங்களுக்கு சாதகமாக பயன்படுறாங்க. இவனுங்களை செருப்பால் அடிக்கணுன்ற நான். இப்போ இவன் இந்த TTF vasan வந்து இவன் கார் ஓட்டும் போது இந்த மாதிரி விஷயங்களை கொண்டு வந்துட்டு இவன் என்ன பண்ணுறான், என்னை கைது பண்ணி சாராய கடை திறந்துருக்கு, அதனால எத்தனை பேர் சாகுறாங்க.
ம்.
சரி, சாராய கடையில் சாகுறாங்க, அதுக்காக நீ ஆக்ஷன் பண்ணி சாகடிப்பியா?
ம். ம்.
சாராய கடை இருக்கக்கூடாது உண்மைதான், அரசு அனுமதிச்சிருக்கு, ஓடுது.
ம்.
சாராய கடை மூட மாட்டேங்கிறீங்க, என்னையும் ஏன் கைது பண்ணுறீங்கன்னு கேட்குறான். அதே சில ஊடகங்கள் தலைப்பு செய்தியாக போடுறாங்க. இது சரியான கேள்வி. என்னடா சரியான கேள்வி சொல்லுங்க. நீ கார் ஓட்டும் போது வீடியோ கால் பேசுகிற, அதை வந்து நீ ஏன் வீடியோ எடுத்து நீ அப்லோட் பண்ணுற உன்னுடைய யூடியூப்பில்?
ம்.
அப்போ நீ யூடியூப்பில் அப்லோட் பண்ணும்போது காவல்துறை போக்குவரத்து விதிக்கு முரணாக செயல்படுறதுனால கைது பண்ணி ஆவாங்க. கைது பண்ணலன்னா நாளைக்கு நான் ஓட்டும் போது என்னை பிடிச்சிட்டான்னு வச்சுக்கலாம்.
கண்டிப்பா சார்.
ஏண்டா அன்னைக்கு நீ இன்னைக்கு வந்து என்னை கைது பண்ணுற, அன்னைக்கு ஒரு நாதாரி ஒரு வீடியோ எடுத்து யூடியூப்பில் அப்லோட் பண்ணியிருக்கான், அவனை கைது பண்ணாமல் என்னையும் கைது பண்ண வர, ஏன் என்கிட்ட வந்து ஏன் ஃபைன் போடுறேன்னு கேட்பேனா இல்லையா?
சார் ஆல்ரெடி அவருக்கு வந்து டூ வீலர் லைசென்ஸ் கேன்சல் ஆயிருக்கு. இப்போ வந்துட்டு டூ ஃபோர் வீலர் லைசென்ஸும் எதுவும் கேன்சல் பண்ணியிருக்காங்க.
கேன்சல் பண்ணணுங்க, இவனுக்கெல்லாம் கொடுக்கக்கூடாதுங்க. நான் என்ன சொல்கிறேன், டிரைவிங் எதுக்கு கற்றுக்கணும்?
ம்.
அவசரத்துக்கு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு. அதை வந்து ட்ரெண்ட் ஆக்கணும், அதை வந்து யூடியூப்பில் டவுன்லோட் அப்லோட் பண்ணணும், அதன் மூலிமா சம்பாதிக்கணும் அப்படின்றதுக்காக நீ வந்து அந்த போக்குவரத்து விதிமுறைக்கு முரணாக செயல்பட்டேன்னு சொன்னால் காவல்துறை கைதான் கைது தான் செய்யணும். என்ன கைது மட்டும் இல்லை, கையை கால் உடைக்கணுன்ற நான். எனக்கு கை கால் உடைக்கிறதெல்லாம் வந்து சட்டவிரோதமானு சொல்லி பேசிட்டு வரவன் தான் நான்.
ம்.
ஆனால் இந்த மாதிரி நாதாரிகள் எல்லாம் இந்த யூடியூப்பில் ப்ரோ ப்ரொமோட் ஆகணுன்ற
சார் YouTubeல நீங்க வந்துட்டு irfan வந்துட்டு அவங்களோட வெளிய போய் எடுத்துட்டு வந்து அந்த விஷயத்த சொல்லுங்க. YouTubeல நெறைய பேரு பிரெக்னன்ட் டெஸ்ட் பண்றாங்க. நெறைய விஷயங்கள் நம்ம டெய்லி பண்ற ரொட்டீனான விஷயங்களையுமே நெறைய காமிச்சிட்டு தானே சார் இருக்காங்க.
நான் அதான் நான் என்ன சொல்கிறேன், பிரெயின் டெஸ்ட் எல்லாம் பண்ணுறதெல்லாம் வந்து அது வந்து நேச்சுரல், அது என்ன அதெல்லாம் வேறு விஷயம்.
சரி. ம்.
அதான் எனக்கு பிறக்கக்கூடிய குழந்தை ஆனா பெண்ணான்னு தெரிஞ்சிக்க கூடாது என்பது. அது ஏன்னா ஆனா பெண்ணா, இப்போ வந்து சில பேருக்கு பெண்ணு பிறந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு பார்க்குறாங்க. இப்போ ஏற்கனவே ரெண்டு பெண் குழந்தை இருக்குன்னு வைங்களேன், மூணாவது ஆண் குழந்தை வேணும்னு எதிர்பார்ப்பாங்க. பெண் குழந்தையா இருந்தால் இது கள்ளச்செடின்னு வாங்க. அப்போ ஒரு கொலைக்கு சமம் தானே.
ம். கண்டிப்பா சார்.
அப்போ ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆண் குழந்தை இருக்கும், ஒரு பொன் குழந்தை பிறக்குமான்னு எதிர்பார்ப்பாங்க.
ம்.
பிறக்கிற இதுவும் ஆண் குழந்தை போது கலைச்செடின்னு சொல்லுவாங்க, அது ஒரு கொலை தானே.
ம்.
இப்போ இது போன்ற விஷயத்துக்கு தான் அரசு அந்த சட்டத்தை ஏற்றி இருக்கு. பிறக்கிற குழந்தை ஆணா பெண்ணா என்று அறிந்து கொள்ளக்கூடாது என்பது, புரியுதுங்களா?
ம்.
அப்போ அந்த சட்டம் வந்து நான் பின்பற்ற மாட்டேன் அப்படின்னு சொன்னேன்னு சொன்னால் அது மிகப்பெரிய தவறா இல்லையா?
கண்டிப்பா.
அப்போ நயன்தாரா விஷயம் என்னாச்சு?
ம்.
நயன்தாரா விஷயம் என்னாச்சு? அதாவது திமுகவுக்கு உடைய முக்கியமான அமைச்சருடைய உதயநிதி
சார், அப்ப நீங்க சொல்றத பார்த்தா வந்து டிஎம்கே சப்போர்ட் யார் இருக்கோ அவங்க என்ன தப்பு பண்ணாலும் கண்டுக்க மாட்டாங்க.
அப்படிதான் இருக்கு,
அவங்க சப்போர்ட் இல்லாதவங்க மாட்டிப்பாங்க அப்படின்னு சொல்றீங்க.
மாட்டிக்கிறாங்க. அப்படிதானே பண்றாங்க, கைது பண்றாங்க.
ம்.
இப்போ நயன்தாராவை வந்து நீங்க என்ன பண்ணிக்கணும், கைது பண்ணியிருக்கணும்.
ம்.
ஏன் கைது பண்ணியிருக்கணும்? அவங்க வந்து வாடகை தாய் மூலியமா குழந்தை பெற்றாங்க. வாடகை தாய் மூலியமா குழந்தை பெற்றது சட்ட விரோதம் அல்ல.
ஆமா சார். ம்.
ஆனால் அந்த வாடகை தாய் என்பது எப்படி பண்ணணும்னு சொன்னால், குறைஞ்சது திருமணமாகி ஆறு ஏழு வருஷம் ஆயிருக்கணும், குழந்தையை பெற்றுக்கல. ரெண்டாவது கர்ப்பப்பையிலையோ அல்லது உடல் ரீதியாக அவங்களுக்கு எதனா வியாதி இருந்து அவங்க குழந்தை பெற்றுக்க முடியாதுன்னு மருத்துவ சான்றிதழ் வாங்கிட்டு அதன் பிறகு அந்த வாடகை தாய் முறையை பின்பற்றுவது தான் மருத்துவ ரீதியான அந்த மரபு.
கண்டிப்பா.
அந்த மரபுகளை ஏதாவது ஒன்று நயன்தாரா பின்பற்றிச்ச. தன்னுடைய அழகு கெட்டு போயிடுறதுக்காகலாம் வந்து வாடகை தாய் மூலியமா குழந்தை பெற்றுக்கிட்டு இந்திய அரசியல் சட்டம் அனுமதிக்கல. நல்லா புரிஞ்சுங்க.
ம்.
அந்த பெண்ணுக்கு அந்த மாதிரி குழந்தை பெற்றுக்கிறதே முடியாதுன்னும் போது அப்போ வந்து என்ன பண்ணணும், இந்த மாதிரி வாடகை தாய் மூலியமா குழந்தை பெற்றுக்கலாம்.
ம், ம்.
அப்போ அந்த அந்த மருத்துவ சுகாதாரத்துறை உடைய அந்த சட்ட அறிவுரைக்கு உட்பட்டு நடக்கலைன்னும் போது அவங்க மீது வழக்கு பதிவு பண்ணிருக்கணுமா இல்லையா?
கண்டிப்பா.
விட்டுட்டாங்கல்ல.
ம். விட்டுட்டாங்க.
ஏன்னா திமுக ஆதரவானவங்கன்றதால விட்டாங்க. இன்னைக்கு irfan திமுக ஆதரவானவன்றதுனால விட்டுட்டாங்க. இது எல்லாமே தவறு. இது எல்லாமே ட்ரெண்டிங் போஸ்டிங் தான் எல்லாமே.
கண்டிப்பா.
இப்போ நம்ம பேசுனது அந்த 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 மா ஆமாம், ஏதாவது ட்ரெண்ட் பண்ணணும்.
ம், ம். கண்டிப்பா சார். இப்ப வந்து YouTubeல இந்த மாதிரியான ஒரு கும்பல் சுத்திட்டு இருக்கு. ம்.
நீங்கள் கூட நினைச்ச பண்ணீங்கன்னா அடுத்த நாள் ஒரே நாளில் ஒபாமான்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி ஆயிடலாம்.
ஆமா சார். கண்டிப்பா.
ஆனால் அது வந்து ஒரு நாளைக்கு உங்கள் இல்லை இல்லை பிடிச்சி போயிடுறது கூட முக்கியம் இல்லை.
ஒ- ஒரே நாள் ஒபாமா ஆயிரணும், நாளைக்கு என்னை புடிச்சிட்டு போயிடணும். என்ன சார்? ஆ.
நாளைக்கு உங்கள் பசங்க உங்களை காரி துப்பாங்க,
கண்டிப்பா, கண்டிப்பா கேட்பாங்க சார். கேள்வி கேட்க தான் செய்வாங்க.
உங்கள் உறவினர்கள் கேட்பாங்க, இதோட செத்து இல்லாமல் நீ ஏன் இப்படியெல்லாம் செய்கிறேன்னு கேட்பாங்க.
கண்டிப்பா. கண்டிப்பா.
கேட்பாங்களா இல்லையா?
கண்டிப்பா கேட்பாங்க சார்.
அப்போது அது வந்து நமக்கு வந்து ஒரு சமூக பொறுப்புணர்வு இருக்கணும்.
கட்டுப்பாடுகள். ம்.
அந்த பொறுப்புணர்வோடு தான் எந்த விஷயமும் பேசணும். அதுதான் வந்து மக்கள் மத்தியில் கொண்டு போகணும்.
கண்டிப்பா சார். நன்றி சார். தொடர்ந்து பேசலாம்.